It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Vanitha Vijayakumar எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ வனிதா வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப உருக்கமாக ஒரு பதிவு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ வனிதா அவருடைய ஃபர்ஸ்ட் பையன் Srihari. ஸோ பட் கூட வனிதா கூட அந்த பையன் இல்லை இப்போது. பட் அந்த பையனை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போது அவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. ஸோ இன்றைக்கி வந்து அவரோட ஃப படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, mambo அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். ஸோ prabhu salamon அவருடைய டைரக்ஷனில் டிஎம் டி இமான் அவர்கள் மியூசிக் பண்ணுறாரு. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் போல். ஏசியாலே வந்து முதல் முறையாக வந்து ஒரு ரியல் லயன், ஒரு ரியல் சிங்கத்து கூட வந்து பார்த்திங்கன்னா ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏகப்பட்ட ப்ராக்டிஸ் வந்து Srihari வந்து எடுத்துருக்கிறதா வந்து அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் லான்ச்சில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. ஸோ ஏசியாவில் இதுக்கு முன்னாடி வந்து சிங்கம் கூட வந்து ரியல் லயன் கூட வந்து படம் எடுத்ததில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து எடுக்க போகிறாங்க போல். ஸோ அதை பற்றி வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க. நிறைய நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க Srihari பற்றி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறமா வந்து சாரி அந்த ஃபர்ஸ்ட் லுக் லான்ச்சுக்கு அப்புறமா வந்து வனிதா வந்து தன்னோட மகனுக்கு வந்து விஷஸை வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்து ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் பையனான Srihari க்கு வந்து நான் ஆல் the best சொல்கிறேன் அவரோட டெபுட் ஃபிலிம்க்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி prabhu salamon டேரக்டர் வந்து thank பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரஜினி சார் வந்து prabhu salamon கிட்ட இந்த ஒரு ஸ்டோரியை கேட்டு சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் சாருக்கும் வந்து இந்த இடத்துல வந்து அவங்க thank பண்ணியிருக்காங்க. ஸோ மென்டராக இருந்து இந்த அளவுக்கு அவரை Srihari யை வர வச்சதுக்கு thank அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி நான் வந்து ரொம்ப கண் கலங்கி இருக்கேன். ஸோ இது கண் கலங்கி டைப் பண்ணுறேன், என்னோடய லவ் வந்து நான் இந்த மாதிரி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து my baby has become a hero அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, press media and family members, தம்பி தங்கச்சிங்க எல்லாமே வந்து உங்களோட லவ்வை வந்து அவங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து செம்ம ஹாப்பியாக ப்ரௌடாக வந்து நான் ஃபீல் பண்ணுறேன் என்னோடய பையனை நினச்சி அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து எனக்கு எப்பயோ தெரியும் இந்த இந்த ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி உருக்கமாக வந்து இந்த ஒரு பதிவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.